நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி அறுபடை வீடு கொண்ட வராம் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க ஐந்து மலைக்கு அதிபதியா சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி மயில் வாகனம் கொண்ட வராம் பழனி மலையில், அந்த பழனி மலையில் அங்க புலி வாகனம் கொண்ட வராம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி பஞ்சாமிரத பிரியனவன் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க நெய் அபிஷேக பிரியனவன் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி இருதாரம் கொண்ட வராம் பழனி மலையில், அந்த பழனி மலையில் அங்க துராவணம் போன்ற வராம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி சூரரை வென்றவராம் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த மதேசியை கொன்றவனா சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி மலையா மலையா அழகா பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த மலையை சுத்தி தோப்பழகா சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி அரோகரா பிரியனவன் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த சரணகோச பிரியனவன் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி கவாடிகள் வருகிறது பார் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க இருமுடி வருகிறது பார் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழம் மணக்குது.